முருகாசரணம். சித்திரை மாத வரலாற்று சிறப்புகள். வரலாற்றில் சித்திரை மாதத்துக்கு என பல்வேறு சிறப்புகள் உள்ளன. அவைகளை பற்றி இங்கு காண்போம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கும் நாளே சித்திரை முதல் நாள் என்று கூறப்படுகிறது. சித்திரை மாதத்தை வசந்த ராகம் என்றும் கூறுவர். சித்திரை முதல் நாளை பிரம்மதேவன் படைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சித்திரை சுக்கலபட்ச அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக தேவி பாகவதம் கூறுகிறது. மங்களம் பொங்கும் இந்த மாதத்தினை சைத்ரா என்றும் சைத்திர விஷு என்றும் போற்றுகிறார்கள். இந்த நாளன்றுதான் நான்முகன் இப்பூவுலகை தோற்றுவித்தார் என்று புராணம் சொல்கிறது. சித்திரை மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமான் தங்கப் பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்திரகுப்தன், அதாவது யமதர்மனின் கணக்கர் தோன்றினாராம். அதே மாதத்தில் சித்திரை நட்சத்திர தினத்தன்று தான் நீலாதேவி மற்றும் கர்ணிகாம்பா ஆகியோரை சித்திரகுப்தன் மணந்ததாக புராணம் சொல்கிறது. ராம நவமியும் அனுமன் ஜெயந்தியும் சித்திரை திங்களில்தான் கொண்டாடப்படுகிறது. திருமாலின் அவதாரமான பரசுராமன் இந்நாளில்தான் அவதரித்ததாக கூறப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் மூன்றாவது பிறை தோன்றும் நாளே அட்சய திதியை என்று அழைக்கப்படுகிறது. இந்நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்ற ஐதீகமும் உண்டு. சொக்கநாதர் மீனாட்சியை திருக்கல்யாணம் செய்து கொள்ளும் விழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியன்று நடைபெறும். சித்ரா பௌர்ணமியன்றுதான் தேவேந்திரன் சொக்கநாதரை வழிபட்டு பேறுகள் பெற்றதாக புராண தகவல் உண்டு. இத்தகைய பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள சித்திரை தாயை நாமும் உவகையோடு வரவேற்று எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வோம். சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.